வணக்கம். மோசடி ஆவணங்களை ரத்து செய்வதற்கு நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்ய ஏதேனும் Time limitation இருக்கா? அப்படி Time limitation மூன்றாண்டுகள் என்றால் மூன்றாண்டுகள் கழித்து நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்ய முடியுமா அப்படிங்கிறத குறித்து இந்த வீடியோ பார்ப்போம். பொதுவாக மோசடி ஆவணம் அப்படின்னாலே ஒரு ஆள் மாறாட்டம் செஞ்சு பத்திரப்பதிவு செஞ்சதாக இருக்கட்டும், அல்லது பக்கத்தில் இருக்க இடத்த பத்திரம் பண்ணும்போது நம்மளோட இடத்த சேர்த்து பத்திரம் பண்ணதாக இருக்கட்டும், அல்லது நம் சொத்தின் பேரில் ஒருத்தருக்கு பவர் கொடுத்து பின்ன அந்த பவர் பத்திரத்தை ரத்து செஞ்சதுக்கு அப்புறமும் பவர் ஏஜென்ட் ஆனவர் ரத்து செஞ்சதை மறைச்சு வேறு ஒரு கிரையம் கொடுத்ததா இருக்கட்டும், அல்லது தான செட்டில்மெண்ட் ஆவணத்தை எழுதி கொடுத்தவரே எழுதி வாங்கினவரோட நாலேஜ் இல்லாமல் அதை ரத்து செய்ததாக இருக்கட்டும், இது எல்லாமே மோசடி ஆவணங்கள் தான். இதை நீதிமன்றத்துக்குள்ளே வழக்கு நம்ம வந்து மூணு வருஷத்துக்குள்ளே தாக்கல் செய்யணும். எப்போனா அந்த பத்திரப்பதிவு செஞ்சதுலேருந்து மூணு வருஷமோ அல்லது நம்ம நாலேஜுக்கு தெரிஞ்சதுலேருந்து மூணு வருஷத்துக்குள்ளே வழக்கு தாக்கல் செய்யணும். இப்போ கடந்த ரெண்டு இருபத்தொன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் மதுரை உயர்நீதிமன்ற கிளையில் ஒரு மேல்முறையீட்டு வழக்கில் ஒரு அற்புதமான தீர்ப்பை நீதியரசர் விக்டோரியா கௌரி அவர்கள் வழங்கியிருக்காங்க. அந்த வழக்கோட மேல்முறையீட்டு வழக்கோட கீழமை நீதிமன்ற வழக்கின் ஃபேக்ட் என்ன அப்படின்னா, அந்த வழக்கின் வாதி பேர் வந்து சையத் அமீனா, பிரதிவாதி ஒன்றாம் பிரதிவாதி பேர் வந்து மன்சூர். இதில் வந்து ரெண்டாவது பிரதிவாதி ஒருத்தவங்க இருக்காங்க. இந்த ரெண்டு பேர் மேலே வழக்கு போடுறாங்க. அதில் என்ன சொல்கிறாங்கன்னா, ஒன்றாம் பிரதிவாதிக்கு என் சொத்தின் பேரில் நான் பவர் பத்திரமா கொடுத்தது மாதிரி ஒரு போலியான ஒரு ஆவணத்தை உருவாக்கி ரெண்டாம் பிரதிவாதி கிரயம் கொடுத்துருக்காரு. இந்த போலியான ஆவணத்தில் வந்து என்னோடய ஃபோட்டோவை வந்து வெப் கேமராவில் காட்டி இந்த ஆவணப்பதிவு செஞ்சுருக்கு, இது சார் பதிவாளர் உடந்தையாக இருக்கார். ஸோ அதன் பவர் அந்த போலியாக பதிவு செய்யப்பட்ட பவர் பத்திரத்தின் பேரில் உருவாக்கப்பட்ட ரெண்டாம் பிரதிவாதி கொடுக்கப்பட்ட கிரைய ஆவணத்தை வந்து செல்லாதுன்னு அறிவிக்க ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் டியில் கோர்ட் ஃபீஸ் கட்டி நல் அண்ட் வாய்ட் கேட்டு ஒரு ஒரு சூட்டை ஃபைல் பண்ணுறாரு. இதில் வந்து ஒன்றாவது பிரதிவாதி வந்து எக்ஸ்பார்ட்டி ஆகிட்டாங்க, ரெண்டாவது பிரதிவாதி ரிட்டன் ஸ்டேட்மெண்ட் போட்டிருக்காரு. அந்த கீழமை நீதிமன்றம் வந்து அந்த வழக்கை தள்ளுபடி செஞ்சுறாங்க. என்ன கிரவுண்ட்ஸில் தள்ளுபடி செய்கிறாங்கன்னா, அந்த வழக்கில் வந்து ஆர்டர் சிக்ஸ் ரூல் ஃபோர் படி இவர் மோசடி ஆவணத்தை வந்து குறித்து தெளிவாக எதுவுமே குறிப்பிடலாம், மோசடி நடந்திருக்க மட்டும்தான் குறிப்பிட்டிருக்காரு அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. மேலும் வந்து ரெண்டாயிரத்தி பதினாலில் இந்த பவர் பத்திரம் நட நடந்திருக்கு. அந்த பவரை வச்சு அவங்க ரெண்டாயிரத்தி பதினாலில் கிரயமும் பண்ணியிருக்காங்க. ஆனால் அந்த வழக்கம் வந்து ரெண்டாயிரத்தி பதினெட்டில் கிட்டத்தட்ட மூணு வருஷம் கழித்து முடிஞ்சு நாலு வருஷம் முடிய போகிற டயத்தில் ரெண்டாயிரத்தி பதினெட்டில் தான் வழக்கு தாக்கல் செஞ்சுருக்காங்க. ஸோ இந்த வழக்கானது டைம் லிமிடேஷன்லேயும் அடிப்படுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மேலும் வந்து இந்த பவர் பத்திரத்தை வந்து நான் எழுதி கொடுக்கல அப்படின்னா order twenty six rule ten ஏல சிக்னேச்சர் எக்ஸ்பர்ட் ஒப்பீனியன் கேட்கறதுக்கு, சிக்னேச்சரை மேட்ச் பண்ணி பார்க்கறதுக்கு ஒப்பீனியன் கேட்கறதுக்கு இவர் எந்த விதமான மனுவும் தாக்கல் செய்யலை அப்படின்னு சொல்லி கிரவுண்ட்ஸில் தள்ளுபடி செஞ்சுருக்காங்க. இப்போ மேல்முறையீட்டு வழக்கு வந்து உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் வந்தது. அங்கே நீதியரசர் வந்து இந்த வழக்கானது டைம் லிமிட்டேஷனில் அடிபடலை, ஏன்னா மோசடி பத்திரத்தை வந்து ரத்து செய்வதற்கு மூன்றாண்டுகள் Time limitation என்று எதுவும் கிடையாதுன்னு சொல்லி சில முக்கியமான உச்சநீதிமன்ற தீர்ப்புகளை சுற்றி காட்டி ஒரு அற்பு அற்புதமான தீர்ப்பை வழங்கியிருக்காங்க. மேலும் வந்து இதில் வந்து அந்த கிரயத்துக்கு மட்டும் தான் நல் அண்ட் வாய்ட் கேட்டிருக்காரு, அதுக்கு.